வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ நான் எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறதும் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கு ஐந்து ஆறில் வந்து ட்ராவல் பண்ணுற அந்த காலகட்டம் வீடு மற்றும் குழந்தைகள், வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல அற்புதமான விஷயங்கள்லாம் கற்ப அட்டகாசமாக இருக்குங்க. அதில் உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சூரியன், ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்காருங்க. ஸோ நிறைய ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் போகிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதன், மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பிரயாணங்கள், குழந்தைகளுக்காக மெனக்கெட்டு சில முயற்சிகள் எடுக்கிறது, பிரார்த்தனை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி, நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து அஞ்சில் இருக்கும்போது வீடு, சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருது. புதுசாக ஒரு வண்டி வாகனங்கள், வீடு வாங்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்பொழுது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய ஒரு கருத்து வேறுபாடு, கொஞ்சம் வந்து கராரான்னு பேசிக்கிறது, சில நேரத்தில் குழந்தைகளுக்காக கொஞ்சம் கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான குரு பன்னெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும், வேலை விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள், நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். பட் ரிசல்ட் வந்து ஸ்லோவாக நடக்கிற விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏழு மற்றும் எட்டாம் அதிபதியான சனி, ஏழு மற்றும் எட்டாம் அதிபதியான சனி ஒன்பதில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி வந்து எட்டாம் அதிபதி ஒன்பதிலும் தந்தையாருடைய உறவுகளையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள், வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள், அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களுக்காக எதிர்பார்த்தவங்களும் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை சில பேருக்கு வந்து செலவழிக்கிறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். பத்தாம் அதிபதியான செவ்வாய், பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது ஆறில் இருக்கும்போது பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுத்தும். லீகல் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன், சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னா, சுக்கிரன் வந்து இப்போ அஞ்சில் இருக்காருங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்களாக நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள், புதிய சொத்துக்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக கொடுக்குங்க.
மற்றபடி என்னங்க, இதுவரை பத்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன்கள். கடக லக்னமாகிறது சூரியன் தசாபதி. சூரியன் ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்பொழுது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள், குழந்தைகளுக்காக நல்ல ஏற்றங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள், குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இதெல்லாமே கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கடக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வீடு, மனை மற்றும் குழந்தைகளுக்கான விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். வேலை விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். க கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி. செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதி. ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை சில பேர் கடன் வாங்குறது, லோன் கேட்ட இடத்துல கொஞ்சம் லோன் சேங்ஷன் ஆகி வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் லீகல் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசித்து கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக வந்து ராகு தசாபதி. ராகு எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அயல்நாடு, அயல் அயலார் கொஞ்சம் வெளி மாநிலத்தவர்கிட்டலாம் பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக வந்து குரு தசாபதி யந்திரங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. உங்களுக்கு வந்து பன்னெண்டில் வந்து வக்கரமாக இருக்கும்போது வேலை விஷயங்களும் சரி, அப்பா சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பிடிவாதம், அப்பா கிட்ட கொஞ்சம் பிடிவாதங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடகலகனமாக வந்து சனி தசாபதி வந்து சனி ஏழு எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், கொஞ்சம் ஈகோ கிளாஷஸ்லாம் வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடகலகனமாக வந்து புதன் தசாபதி வந்து புதன் புதன் வந்து மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி புதன் உங்களுக்கு வந்து இப்போது வந்து அஞ்சில் இருக்கும்போது நிறைய ஆன்மீக சுற்றுலா போகணுங்கிற எண்ணங்களை கொடுக்கும். குழந்தைகளுக்காக நிறைய முயற்சி எடுத்து நிறைய அலைச்சல்கள் ஜாஸ்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் கடகலகனமாக வந்து கேது தசாபதி கேது ரெண்டுலேருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது வீடு சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். குழந்தைகளுக்காகவும் சில பேர் வந்து கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. வேண்டுதல், பிரார்த்தனை இதெல்லாம் நிறையா பண்ணுவீங்க. கடகலகனமாக வந்து சுக்கிரன் தசாபதி சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நான்கு பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் அஞ்சில் இருக்கும்போது சொத்துக்களாக நல்ல வருமானங்கள், வண்டி வாகனம் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனம் வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாம் நிறைய ஏற்படுத்தும். பழைய சொத்தை கொடுத்து புது சொத்து வாங்கலாங்கிற எண்ணங்களும் கொடு கண்டிப்பாக கொடுக்குங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week tip of the week so tip of the வீக்கில் வாஸ்து உண்மையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாஸ்து உண்மையானா கண்டிப்பாக உண்மைங்க. ஏன்னா வந்து என் லைஃப்பில் நான் பார்த்த வரை வந்து வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக உண்மையாகத்தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் இருந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு பழைய வீடு இருந்து ஒரு ஓடு வீட்டில் இருந்ததுங்க, மலசரவாகத்தில் இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த வீடோடைய அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்து ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் வந்தவங்க எல்லாமே ரொம்ப சாதாரணமாக, நாங்கள் வாடகை விடும்போதே அந்த வீட்டில் வந்து வந்தவங்க வந்து ரொம்ப சாதாரண லெவலில் இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா வண்டி வாகனத்தோட ஒரு பெரிய லெவலில் வரவங்களாம் சொல்லுவாங்க, இந்த வீடு ரொம்ப அதிர்ஷ்டமான வீடுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல வீடு அந்த வீடு. காரணம் அதோட அமைப்பு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா வடகிழக்கில் வந்து அற்புதமாக ஒரு கிணறு அமைஞ்சிருக்கும். இந்த டாய்லெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக எங்கே இருக்கணுமோ அங்கே அந்த இடத்துல வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சு எந்த வித ஒரு டிஸ்பியூட்டும் இல்லாத ஒரு ஏரியாவில் தான் அந்த வீடு அமைஞ்சிது. பட் அந்த இடம் வந்து கொஞ்சம் பெரிய இடம், நீளமாக இருக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா, அது வந்து நாங்கள் ஒரு புது வீடு கட்டுறோம். ஸோ வீ புது வீடு கட்டும்போது என்ன ஆகிடுதுன்னா, அப்போது நமக்கு வந்து வாஸ்துனால ரொம்ப சின்ன பையன் ரொம்ப சின்ன பையனும் போது நமக்கு அந்த வாஸ்துவை பற்றி பெருசாக தெரியாது. ஸோ அப்போது வீடு கட்டுறோம், ஒரு இன்ஜினியர் வச்சு கட்டும்போது அது பார்த்திங்கன்னா அது கட்டி முடித்தோம். அதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். அதில் வந்து என்ன ஆகிடுதுன்னா, அந்த லைன் கொடுக்குறோம் இல்லையா, எல்லாருமே வந்து வாஸ்து பிரகாரம் அவர் என்ன சொல்லுவார், அவர் வந்து ஃப்ளாட்லாம் கட்டுற ஒரு பில்டர் தான். அவர் கட்டும்போது அவர் அமைப்பு பிரகாரம் டாய்லெட்லாம் கரெக்டாக தான் போட்டார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது ஈசானியத்தில் அந்த பைப்பு, டாய்லெட் பைப் லைன்ஸ் வந்து ஃபுல்லாக ஈசானியம், கன்னிமூலை எல்லாத்தையுமே எஃபெக்ட் பண்ணுச்சு. டோட்டலி வந்து அந்த பில்டிங்கே வந்து டோட்டலாக வந்து எஃபெக்ட் ஆகி அந்த வீட்டில் நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணி போய் அடுத்த வருஷம்லாம் எங்கள் மதர் இறந்துட்டாங்க. டோட்டல் ஃபேமிலி வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆச்சு. ஏன் சொல்கிறேன்னா, அவ்வளோ ஒரு அந்த வாஸ்துங்கிறது வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வாங்கினவங்க வந்து அதை ஆல்டர் பண்ணி அழகாக பண்ணாங்க. எதுக்குன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துச்சு. ஏன்னா வாஸ்து இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதே மாதிரி இன்னொரு வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வடகிழக்கில் வந்து பெரிய பள்ளம், பெரிய பள்ளம் வந்து அந்த பழைய வீட்டு ஸ்டைலில் இருக்கும். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது பார்த்திங்கன்னா அங்கேருந்து பார்த்திங்கன்னா என்னோடய கிராஃப் டக்குன்னு ஏறிச்சு. ஒரு வருமானத்துலையும் சரி, நல்ல ஒரு பணம், நல்ல வசதி, நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அதுலேருந்து வந்துச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த வாஸ்து வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக அமைஞ்சு. நமக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வாஸ்து வந்து நம்மளை நல்ல வீட்டுக்கே கொண்டு போகும். அப்படி தான் நம்ம அலர்ட்டாக இருந்துக்கணும். ஸோ ஒரு சில விஷயங்களை ரொம்ப அலர்ட்டாக நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்பிட்வீன் வந்து வேறு ஒரு வீட்டுக்கு சேஞ்ச் ஆகும்போது ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த எங்கள் அம்மா இறப்புக்கு அப்புறம் நாங்கள் வாடகைக்கு ஒரு வீட்டுக்கு போனோம். அங்கே பார்த்தா கன்னி மூலையில் வந்து உங்களுக்கு வந்து டாய்லெட் வந்தது. பா ரொம்ப நிறைய கடன்கள், நிறைய பிரச்சனைகள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்க போனாங்க, அவங்களுக்கும் ஒரு பெரிய டிசாஸ்டர். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் அவங்களும் மாட்டி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்குச்சுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ வாஸ்து உண்மையா அப்படின்னா பர்ஃபெக்டாக உண்மை. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், வாஸ்துக்கு செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அளவுகள் ரொம்ப முக்கியங்க. ஆக்சுவலாக வந்து வாஸ்துவில் வந்து அந்த ரூமோட அளவுகள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து வந்து கோஸ், இந்த மாதிரி கோஸாக இருக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து வடகிழக்கு மட்டும் நீண்டிருக்கலாம், நீண்டிருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றது இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்கொயர் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா அது தேவையில்லாத மன உளைச்சலையும் ஒரு டென்ஷனையும் கொடுக்குங்கிறது வந்து எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் வாஸ்துங்கிற சயின்ஸ் வந்து ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக பார்க்கணும்னா வடகிழக்கு தென் தென்கிழக்கு, அதாவது வடகிழக்கை வந்து நம்ம ஈசானியம் சொல்லுவோம், தென்கிழக்கை வந்து கன்னிமூலம் சொல்லுவோம். இந்த ரெண்டு இடத்துல டாய்லெட் வரக்கூடாதுங்க. ரொம்ப மெயினான ப்ராப்ளம் அங்கே தான் வரும். ஸோ டாய்லெட்டும் டாய்லெட் பைப்ஸோ அங்கே கிராஸ் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்மஸ்தானம் அப்படின்னும். ஸோ பிரம்மஸ்தானம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறீங்கன்னா வீடுக்கு மையம்னு ஒன்று வரும். So centre of the building, அங்கே வந்து பில்லர்ஸ் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் ஜென்ரலாக வந்து மேற்கு பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து படிக்கட்டுகள் அமைகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வெயிட்டு எதுவுமே வந்து வடக்கு கிழக்கில் இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரலான ரூல், ஓகேங்களா. வடக்குலேயும் கிழக்குலேயும் வெயிட் ஏறாமனா ரொம்ப அதிகமாக வெயிட் இல்லாமல் பார்த்தோம். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இடம் அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வடகிழக்கில் கிணறு அமையிறது நல்லது. பள்ளமாக வடக்கும் கிழக்கும் வடகிழக்கும் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாமே சயின்ஸாக நடக்கணும், சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. அது ஜியாகிரபிக்கலில் வந்து சில பேர் வந்து அந்த மாதிரி இடத்துல போய் குடியிருப்பாங்க. அவங்க எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்லாம் வந்து வேறு லெவலில் முன்னேறதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துருக்கோம். அதனால் வந்து வாஸ்து உண்மையான கண்டிப்பாக உண்மை. யாராவது வீடு கட்டுறீங்கன்னா நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு பாருங்கள். அதுக்கு செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு பர்ஃபெக்டான வீடு அமைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் குடும்பம் இல்லை, எத்தனையோ ஒரு பரம்பரை பரம்பரையாக நீ வாழப்போகிற வீடு அற்புதமான வீடாகவே வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம். முடிஞ்சிச்சு. ஓகே.